பொசக்கட்ட வேலை சும்மா ஒரு பதிலுக்கு சொன்னேன்.
ஏய் ஏனி
ஏய் இப்ப அது என்ன சொல்லுதுன்னா, இப்ப நீ பேசுற மாதிரியே அந்த வீடியோக்கு பேசுங்க, அவ்வளவுதான். இப்ப ஸ்கிரிப்ட் நான் குடிச்சிட்டு வந்து பேச
நீ நான் நான் குடிச்சேன்னு சொல்ற எதுக்கு நீ இப்போ சொன்ன நீ?
நான் குடிக்கல.
மோந்து பாப்பாரு இவர். இவர் மோந்து பாப்பாராயா, குடிக்க மாட்டாரு.
ஏய்
இப்ப இந்த இங்க நீ பேசாம இரு.
ஓ ஓடி
நீ பேசாம இப்ப நான் பதில் சொல்லிட்டேன், நீ பார்த்து இப்ப இங்க எனக்கு பேசுறீங்களே ஆளு அங்க ஆடு.
ஆ என்னது நான் குடிச்சேன்னு சொல்ல, நீ நிரூபிப்ப.
நான் அதைத்தான் சொல்லி ஆடுறது.
நீ இப்போ
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, ஆயா வந்து prank பண்ண போறோம்.
ப்ராங்க் வீடியோ.
என்ன prank அப்படின்றத ஆல்ரெடி நாங்க prank வந்து பண்ணியாச்சு, அதையும் அழுக வச்சாச்சு.
ஆமாம்,
அப்படி என்ன ஆயா நாங்க prank பண்ணியிருக்கோம் அப்படின்றத பத்தி இந்த vlogல நீங்க வந்து பார்க்க போறீங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க எப்பதான்
நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அந்த மாதிரி அங்கே பேச, அங்கே விட்டு இங்கே என்னைய வந்து பேசுறேன். அந்த மாதிரி அங்கே பேசு.
இப்போ இப்போ நீ சொல்லுனே, எங்கே நான் போய் சொல்கிறது?
அதான் அங்கே சொல்லுன்னு நான் அங்கே வீடியோ காலில் அங்கே போய் சொல்லுவோம்.
வீடியோ கால் எங்கே எடுக்கிறா? வீடியோ கால் இப்போ நீ நீ எங்கே பாரு.
வீடியோவே எடுக்கல, இங்க பாரியா ஒரு நிமிஷம் இரு.
ஏய் சாவு, நான் என்னைக்கு நான் குடிச்சேன் நீ பார்த்த?
நான் இந்த நாள் பார்த்தேன்.
ஆமா, நீ குடிக்காத.
முண்டா நேலா?
அட போட பொசக்கட்ட வேலை சும்மா ஒரு பதிலுக்கு சொன்னேன்.
ஏய் ஏனி
ஏய் இப்ப அது என்ன சொல்லுதுன்னா, இப்ப நீ பேசுற மாதிரியே அந்த வீடியோக்கு பேசுங்க, அவ்வளவுதான். இப்ப ஸ்கிரிப்ட் நான் குடிச்சிட்டு வந்து பேச
நீ நான் நான் குடிச்சேன்னு சொல்ற எதுக்கு நீ இப்போ சொன்ன நீ?
நான் குடிக்கல.
மோந்து பாப்பாரு இவர். இவர் மோந்து பாப்பாராயா, குடிக்க மாட்டாரு.
ஏய்
இப்ப இந்த இங்க நீ பேசாம இரு.
ஓ ஓடி
நீ பேசாம இப்ப நான் பதில் சொல்லிட்டேன், நீ பார்த்தேன். இப்ப இங்க எனக்கு பேசுறீங்களே ஆளு அங்க ஆடு.
ஆ என்னது நான் குடிச்சேன்னு சொல்ல, நீ நிரூபிப்ப.
நான் அதைத்தான் சொல்லி ஆடுறது.
நீ இப்போ நீ குடிச்சேன்னு சொல்லல, நீ இப்போ சொல்லு. இப்போ ஐயோயோ சொல்லு, இப்போ நீ சொல்லு, நான் என்னைக்கு குடிச்சேன் நீ பார்த்த?
நான் பார்த்தேன்னு சொல்லலையே, பார்த்தேன்னு சொல்லல.
ஆ அப்புறம் ஏ
ராபர்ட் இருக்கு ராபர்ட் ஏய் வலிக்குதா ராபர்ட், நீ குடிக்காத தானே.
இப்போ குடிச்சேன்னு சொல்லியிருக்கு, அப்புறம் என்ன நீ உட்காரு. நான் என்னைக்கு குடிச்சேன் நீ பார்த்த?
நான் பார்க்கல. நான்
நீ பார்த்த நீ இப்போ சொன்ன. ஏய்
ஏய் அது பார்த்தேன்.
இப்பதான் நீ போத ஓட்டுருக்குற.
என்ன நான் இப்போ நான்
ஆ சூப்பர்.
இப்ப சரியா பார்த்தா,
ஊதுறேங்க வா, எங்க வாடகை அடிக்குது, நான் இப்போ குடிச்சேனா?
இப்ப சரியா பார்த்தா, இப்பதான் இப்ப நீ பேசுற பேசுறே தான் தெரியுது.
என்னது
ஆ படா வெங்காயம் ஒரு பேசுக்கு ஒரு வார்த்தை சொன்னா அதுக்குன்னு பிடிச்சிக்கிற என்னைய ஏன்னா போடா.
என்ன பிடிச்சிக்கிற? என்ன போ போ இப்போ நீ எதுக்கு நீ சொன்ன? காதை கிழிச்சு போய் போடி முடிச்சு ஆள் மோர் இல்லை.
ஏ
ஏய் வலிக்குது சனியனே, இருக்கு நானு
ஆ இப்போ பார்த்துட்டே இரு நீ என்கிட்ட.
நீ பார்த்துக்கிட்டே இருப்ப.
நீ இப்போ என்கிட்ட எப்படி அடி வாங்குறேன்னு மட்டும் பாரு. நீ எதுக்கு எதுக்கு நீ நீ சொல்கிற?
என்ன மயிர்காரு பொண்ணிய நான் சொன்னேன் தப்புட்டேன் போ, தப்பு தான் சொன்னது.
ஆ என்ன தப்புத்தேன்?
வீடியோ எடுத்து நடிக்க சொன்னது.
ஏய் வாயை
நான்
நீ
முறி நீ போ.
நீ
உன்கிட்ட பேசவே இல்லை நாயே,
கா
நான் உன்கிட்ட
நீ
இங்கே
பேசவே இல்லை.
பேசாம என்ன செய்வானோ பார்க்கலாம்.
போய் வாயை கிழிச்சு போய் ஏதாவது பேசுங்க. நாங்கள்
கிழிச்சு போடுவேன்.
இப்போ நீ எதுக்கு நீ சொன்ன குடிச்சேன்னு?
அந்த மாதிரி நடிச்சுட்டு வாடாந்தேன்னு சொன்னேன். ஆ இப்படி சொன்னா தானே இப்போ இந்த ஏன்
என்ன நல்லா கட்டாதிரி சப்புனு போடுவேன்,
எங்க இருக்கு ராபர்ட்?
கை கையை விடுவேன்.
நீ என்னத்துக்கு இப்ப என்னட்ட எழுதிட்டு வர?
நீ எதுக்கு நான் என்னை குடிச்சேன்னு சொல்கிற? நீ
இந்த இப்போ நீ என்ன செய்ய சொல்கிற முதல்ல சொல்லு.
நீ எது நான் எப்போ குடிச்சேன் நீ பார்த்த?
நீ நான் பிடிச்சதை பார்த்தேன்னு நான் சொல்ல வரல.
ஆ
நீ அந்த மாதிரி நடிந்தேன்னு சொல்கிறதுக்கு நான் சொன்னேன்.
எந்த மாதிரி நான் குடித்தாதானே நடிக்க,
எப்படியே இருந்தா என்னமா பண்ணிட்டு போங்க, என்னை ஆளை விட்டுங்க, நான் போகிறேன்.
நான் இப்போ குடித்தாதானே நான் நடிச்சு காட்ட முடியும்.
நீ பிடிச்சா எனக்குன்னா நீ இப்போ என்ன பண்ண?
நான் நான் குடிச்சதை நீ பார்த்தியா?
நான் பார்த்தேன்னு சொன்னேனா?
ஆமான்னு சொல்லு, ஆமான்னு சொல்லு, ஆமான்னு சொல்லு, ஆமான்னு சொல்லு.
நான் பார்த்தியா? நீ பார்த்தியா? நான்
ஆயா
ஆமாம், நான் பார்த்தேன்.
குடிச்சா நீ எங்கே பார்த்த?
ஆமா.
எங்கே பார்த்தேன்?
நீ எ நீ எங்கெங்க
மர வீட்டில் பார்த்தேன்.
ஏய் எங்கே நீ பார்த்த?
குடிச்சே எல்லா இடத்துலயும் நாங்க வந்து பார்த்தோம்.
எங்கே நீ பார்த்த?
வீட்டுல குடிச்சேன்னு சொல்லாயா? சொல்லா.
அவன் கிடக்கிற சும்மா என்ன என்னமோ விளையாட்டு போல சொல்லி இப்போ வினயமாவே மாட்டிக்கிட்டு கிடக்குது.
ஏய்
எனக்கு தேவையா? எனக்கு
நீ சும்மா நடி, நீ இங்கே வர, நீ நடிக்காத அப்படியே.
விளையாட்டுன்னு சொல்லி வினயமாக மாட்டிது. யாரு? நான் நடிக்கல.
நீ எங்கே எப்படி எப்படி நடிப்பேன்னு எனக்கு தான் தெரியும். என்ன ஏ
யாரு மயிரில் கூட நடிக்க மாட்டேன் நான். ஏய் போடா, அது வேற ஆளுகிட்ட.
ஆ இங்கே பாரு, அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்க.
நீ யாருக்கு என்கிட்ட வச்சுக்காதியன்ட்டு, என்கிட்ட வச்சுக்காதியான்ட்டு.
ஏய் என்ன என்ன உன்ட்ட வச்சுக்காதீங்க.
ஆ அதைத்தான் சொல்கிறேன்.
ஆ
எனக்கு தேவையா?
ராபர்ட் வார்த்தை ஒரு
ஒத்தச்சாங்கிற தள்ளி கை கை.
என்ன என்ன அகலம் வச்சுக்கிட்டு இருக்கிற? என்னடா இது விளையாட்டு போல வச்சு
ராபர்ட் ஒரு அளவுதான் ராபர்ட்.
ஏய்
என்ன
விளையாட்டு போல பேசி விளையமா வினையமா இருக்காத, மரியாதையாக இருந்துக்கா.
இங்கே பாரு, இப்போ ரெண்டு பேர்த்துக்கு காதை காட்டி அடிக்க போகிற ரெண்டு பேர்த்தையும்.
இப்போ ரெண்டு பேரும் விளையாட்டுக்கு தான் பேசுகிற மாதிரி
சனி ரத்தம் வந்து இருப்பேன் நான்.
ரத்தம் வருதா? எங்கே ரத்தம் ரத்தம் வருதா உனக்கு?
ஒரு அளவா பண்ணு.
என்ன அளவா பண்ணுற?
ஒரு விளையாட்டு பேசி பேசுனா அது வினையமா நீ
குடிக்கிற மாதிரி நடித்தானே சொல்லுச்சு.
என்ன இப்போ அடிக்கிறாங்க?
நினச்சிக்கிட்டு இருந்தா போடா, நான் போய்க்கிறேன் போடா.
ஏய் நீ நாட்டு வேணா அப்படியே நைஸாக நகூர்றியாக்கு நீ?
அது என்னை ஆள விட்டு எனக்கு தேவை மயிரா. என்னத்துக்கு?
ஆ நைஸாக நகூர்ற நீ?
எதுக்குடா? எதுக்கு விளையாட்டுக்கு ஒன்று ஒரு வார்த்தை சொன்னால் அது இப்போ நீ சொல்ல மாட்டியா? நான் தான் சொன்னேனா?
நான் என்ன நான் விளையாட்டு பண்ணி சொன்னேன்?
ஆ ஆ எதுவும் சொ இப்போ என்ன சொல்கிற?
என்ன சொன்னேன் நான்? என்ன
முதல்ல அதை சொல்கிற, நீ முதல்ல சொல்லு.
நீ தான் என்னைய சொன்ன.
எனக்கு நான் முதல்ல அதை சொல்லு, முதல்ல என்ன சொல்கிற சொல்லு.
நீ ஒனிய உன்னைய வந்து நீ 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 குடிச்சிட்டு வர நான் சொல்லவா? உன்னைய நீ குடிக்கிறேன் நான் சொல்லவா?
ஆ நான் யார்?
ஆ என்னது உனக்கு சரியா போயிடும், எனக்கு சரியா போயிருமா?
ஆமான்னு சொல்லு சொல்லு. நீ சொல்லு. எனக்கு உனக்கு சரியாகாது, எனக்கு சரியாகும்.
ஆ ஆ
அப்படி விட்டா போலீஸ்காரங்களுக்கே சுமந்துட்டு வந்து கொடுத்தவனே நான்.
ஏய் வாயை மூடி இறுக்கி போடுவேன், தேவையில்லாமலாம் பேசிக்கிறாங்க.
ஆ பார்த்துக்கம்மா,
அடிச்சு இங்கே
அது அழுக போப்பது அழுச்சுன்னா என்னடா இருக்கு வாங்கிடுவ ராபர்ட்.
ஒழுங்கா வாங்கி எடுக்கிறதா இருந்தால் எடுங்க, எடுக்கலைன்னா வேணாம், நீ ஆளை விடுங்க, நான் செவனே செத்து கிடக்கு.
நீ தான் இப்போ. ஏய் நீ நீ எப்படி சொல்லலாம் நீ?
அது
நான் யாரு?
குடிக்காத ஒரு ஓகே ஓகே.
நான் வந்து எப்பேற்பட்ட மனுஷன், நான்லாம் எப்பேற்பட்ட மனுஷன்.
வாக்கியா வேணாம், வாக்கியா ஊழல் அடிக்கெல்லாம் சொல்கிறேன். ஏ போடா வந்தாயா.
என்னைய பார்த்து ஏய்
ஏன் நீ எத்தனையோ வேத்த நான் பார்த்துருக்கிறேன், நீ ஒரு ஆளாக பார்க்கலன்னு நினைக்கிறியா?
கிளவியே கிளவியே இங்கே பாரு, இங்கே பாரு.
ஏ போடா, இங்கே வர அடிக்கிறியா? திருப்பி கொடுப்பேன். வெற்றியா குனிஞ்சு கொடுப்பேன்.
ஐயோ ஆ ஆ ஆ என்னது என்ன என்ன இருக்கிற?
அப்படி ஆள் நானும். ஆ வெற்றியா குனிஞ்சு கொடுக்குறேன். ஆ யாரை
ஓ ஏய் வாய மூடு ஒரு நிமிஷம். ஆயா இப்போ என்ன தெரியுமா கான்செப்ட்? அவர்
என்னத்துக்கு இந்த வம்பு எனக்கு? விளையாட போல வேட்டி விளையாட ஆகுது பார்த்தியா?
சரி நீ இப்போ சொல்லு, நீ இப்போ எனக்கு நடிச்சு காட்டு எப்படி எப்படி சரக்கு எனக்கு எனக்கு இப்போ நீ எனக்கு நீ இப்போ நடிச்சு காட்டுற.
அது எப்படி எனக்கு தெரியாது. என்னை ஆள விட்டு. எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. என்னை போக சொல்லிடு, என்னை நீ போக சொல்லிடு, நான் போயிடுறேன். அதே எனக்கு தெரியும்.
ஏ எங்கே போவ நீ போக சொல்கிறேன்?
நான் எங்கேயே போவேன், அதை பற்றி நான் கவலையே பட மாட்டேன்.
எங்கே போகிற நீ? எங்கே போவ?
நான் எங்கே வேணாலும் நான் என் காலத்தை கடத்துவேன்.
எங்கே போவ நீ? எங்கே போவ?
எங்கே போனாலும் நான் கா எனக்கு கஞ்சி கிடைக்கும்.
எங்கே போனாலும் நானும் வருவேன்.
எங்கே போனாலும் எனக்கு கஞ்சி கிடைக்கும்.
ஏய்
என்னை நல்லாவும் வச்சுக்குவாங்க. ஆனால் உங்கள் வீடியோ காலில் வரீங்கிறதுல மட்டும் இல்லை, எதில் வேணாலும் போயிருங்க.
உனக்கு உலகமெல்லாம் வழி தெரியுங்க, உலகமெல்லாம் உன்னை தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் என்ன உனக்கு?
அப்புறம் என்ன பேசாம
ஆ சரி நீ நடிச்சு காட்டு பண்ணு.
நான் யாரையும் நடிக்கல, என்னை ஆள விட்டுரு.
நான் வந்து
நடிக்கல, ஆள விட்டு.
தண்ணி ஓட்ட வர மாதிரி நடிச்சு காட்டு. நீ இப்போ ஏ நீ நீ சொன்னேல நீ நீ
அது எத்தனை பேர் நடி, எப்படியோ நடி. என்
ஏய் அது தப்பா தவறு எதுன்னு சொல்லிச்சா? இங்க எப்படி நடிக்கிற தண்ணி போட்டு வந்த மாதிரி நடிடான்னுச்சு.
அது ஆ அது அதுதான் எப்படி நடிக்க நீ இப்போ சொல்லு எனக்கு எப்படின்னு.
எனக்கு தெரியாது. போ.
இப்போ நீ செஞ்சு காட்டு.
இப்போ நடித்தா எனக்கண்ணா, நீ நடிக்கலைன்னா எனக்கண்ணா, நீ செஞ்சா எனக்கண்ணா, எப்படி போனா எனக்கு தெரியாது.
நீ நீ இப்போ செஞ்சு நீ இப்போ செஞ்சு காட்டு எனக்கு. இப்போ இப்போ நீ எனக்கு செஞ்சு காட்டுற, இல்லைன்னா அப்புறம் முத்தம் கொடுத்துருவாங்க.
எனக்கு ஆள விட்டு, என்னை ஆள விட்டு நீ
ஐயோ ஐயோ
நீ விட்டுறா. நீ நம்ம நான் பேசாம நான் போயிடுறேன்.
ஏய் இந்த கொண்டையை போடு உள்ள உள்ள சொருவு.
அது நீ விட்டுறா.
எங்கே போகிற?
என்னையோட நான் மல்லு கட்டாது.
நோனாப்பில் இப்போ இப்போ பார்த்துட்டே பிரச்சனை இழுத்து விட்டுக்கிட்டு நீங்க.
நானா பிரச்சனை இருக்கிறேன், நானா பிரச்சனை இருக்கிறேன்.
ஏய் ஏய் மூச்சு
ஏய்
அதை அதை கூட செய்யுங்க, அதனால எனக்கு கவலை இல்லை. எப்படா எதிர்பார்க்குறேன், நான் அதைத்தான் எதிர்பார்க்குறேன் தெரியுமா? போகிறேன் கோயிலுக்கு போகிறேன்னா இது என் மற்ற காரியத்துக்கு போகல, அதே காரியத்தில்.
இல்லை. இப்போ ஆரம்பிச்சுட்டு வம்புழுத்துட்டு நீ நீ ஆ குடிக்கிறாங்கிற நீ நீ
ஆயா அழுகாதாயா, அங்க பாரு உன்னை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க பாரு, வீடியோ ஓடிட்டு இருக்கு பாரு, பிராங்க் வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்.
இந்த பிராங்க் வீடியோ எடுத்துக்கிருக்க அவனைய வச்சு
ஆயா உன்னை வம்பிழுத்தாயா, அங்க பாரு செல்ல ஓடிட்டு இருக்காரு.
நீ சும்மா வம்பளுத்துக்கு இருக்கா? ஏய் சத்தியமா அது வம்பளுக்கிற வீடியோ நாளைக்கு வரும் பாரு. தண்ணி ஓட்ட தண்ணி ஓட்ட மாதிரி நடிச்சுட்டு வாடா அப்படின்னு.
இது என்ன கான்செப்ட் அப்படின்னா, நாங்க வந்து இன்னைக்கு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுவோம். இந்த vlog வந்து நாளைக்கு தான் வரும். இந்த இந்த ஷார்ட்ஸ் மேக் பண்றதுக்கு ஆயா வந்து நாங்க வந்து அங்கிருந்து கூட்டிட்டு வந்திருந்தோம். ராபர்ட் பாத்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு தடவை ஆறு தடவைக்கு மேல டேக் வந்து போயிட்டாரு. ஏன்னா நான் ராபர்ட் வந்து தண்ணியை போட்டு வந்து பேசுற மாதிரி கான்செப்ட். தம்பி பாத்தீங்கன்னா தம்பியும் ஆயாவும் அவரை பா அவர் பேச பேச சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதனாலதான் நாங்க சொன்னேன் சரி இதை வச்சு ஒரு பிராங்க் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயா வந்து நம்ம வந்து பிராங்க் பண்ணியாச்சு.
ஆமாம், இது ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டே இருந்தேன், ஆனால் இன்னைக்கு எடுத்துட்டான்.
ஆயா வந்து எங்கெங்கேயோ
நியூஸ் நியூஸை டென்ஷன் ஆகுது, என்னன்னு தெரில.
ஆயா வந்து பிராங்க் பண்ணியாச்சு.
டென்ஷன் பாடி இல்லை.
ஏன் அப்படின்னா அது எப்படி சொல்றதுன்னா, ஆயா நம்ம ஏதாவது பிராங்க் பண்ணி நம்ம ஆயா ஒரு வார்த்தை சொல்லி நம்ம ஒரு வார்த்தை சொல்லி ஏதாவது சண்டை சச்சரவு வந்திருந்தா நம்ம ஆயா வந்து பிராங்க் பண்ணாமையே இருந்தோம். ஆயா நம்ம வந்து பிராங்க் பண்ணியாச்சு.
இதுக்கு கேமராலாம் ஓப்பனில் தான் இருக்குது.
என்னங்க? ஓ, ஏன்னா தெரியாதுல்ல பெரியவங்களுக்கு,
ஏன்னா அதுக்கு தெரியாது ஆனில் இருக்கா ஆஃபில் இருக்கான்னு. எப்படியோ கொழுவே கொழுவே
பெரியவங்க அப்படின்ட்டாங்க.
ஏ போடா அங்கிட்டு.
கொள்ளியாச்சு.
ஆயா சும்மாதான் ஆயா சொல்லுச்சு.
கண்ட தண்ணியே வரல, நடிக்கிறியா? சும்மா தான் கே இது கே இதுதான் நாளைக்கு வரும் பாரு.
சிரிச்சிரு சிரிச்சிரு, சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிரு. சொல்லு ஆயா, சொல்லு
இந்த வீடியோ பார்த்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க சொல்லிடு. சொல்லிடு பார்ப்போம்.
நான் எப்படி சொல்றது?
சொல்லி வாயில தான். இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்க,
சொல்லு ஆயா.
எனக்கு சப்போர்ட்டுக்கு வாங்க நீங்கள் எல்லாருமே.
சப்போர்ட்டுக்கு வந்துருங்க எனக்கு.
ஆ, ஆயா ஆயா கிளாஸ்ல சொல்லிடுச்சுப்பா.
ஆமாம், ஆயாவுக்கு சப்போர்ட்டுக்கு வந்துருங்க.
ஆமாம், சப்போர்ட்டுக்கு வாங்க.
வந்து நீ நீ அடிச்சு விடாதீங்க. அப்புறம் ஆயாவுக்கு சப்போர்ட் வந்து
என் மகனுக்கு ஒரே சிரிப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்க நினைக்கிறோம்.
பிடிச்சிருந்துச்சா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய். டாடா சொல்லிடு. நாங்கள் பாய் சொல்லிடுறியா?
அங்க டாடா சொல்லுது.
பாய்.